Welcome friends, adengappa aaha samayal. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டில் வந்து நான் தினந்தோறும் யூஸ் பண்ணுற பொருள் தாங்க வச்சுருக்கேன். இது வந்து நான் தினந்தோறும் காலையிலையும் மாலையிலையும் யூஸ் பண்ணிவிட்டு இந்த பொருளை வந்து கழுவி இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க. தேங்காய் வந்து கெடாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி நிற்க வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் அந்த தேங்காய் வந்து கெடாமல் இருக்குங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட இந்த மாதிரி நிற்க வச்சு ஸ்டோர் பண்ணிங்கன்னா தேங்காய் வந்து கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். வெங்காயம் அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கல்லுப்பு வந்து ஒரு டப்பா ஃபுல்லாக நான் கொட்டி வச்சுப்பேன். இப்போ காலி ஆயிடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா சால்ட்டு அதுக்கு பக்கத்துலேயே வச்சுப்பேன். அடுத்து எண்ணெய் வந்து ஒரு பிளேட்டை வந்து கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே எண்ணெயை வச்சுருவேன். இந்த மூணு பொருளுமே நம்ம ரைட் சைடில் இருக்கணும். நாம் வந்து அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா தேடிட்டுருப்போம். 4 தேங்காய் நான் வந்து துருவி வச்சுருக்கேன். நான் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். நீங்களும் இந்த மாதிரி துருவி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. காலையில் எழுந்த உடனே நாம் வந்துட்டு சட்னியை செஞ்சோமா சாப்பிட்டோமான்னு அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிடலாம். இந்த மாதிரி நீங்கள் கஷ்டப்பட தேவையில்லை. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜில் ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. மிளகாய் நமக்கு வந்து சீக்கிரமாக அழுகி போகக்கூடாது, பழுத்து போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணியை எடுத்து பவுலில் ஊற்றி மிளகாயை கொட்டி நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அடுத்துட்டு நாம் வந்து அந்த பச்சை மிளகாய் பிளேட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறமா அதில் இருக்கிற காம்பெல்லாம் வந்து கிள்ளி எடுத்துக்கலாம். இப்போ பச்சை மிளகாயில் இருக்கிற காம்பெல்லாம் நாம் வந்து கிள்ளி எடுக்க போகிறோம். கிள்ளி எடுத்துட்டு நாம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணோம்னா நமக்கு வந்து பழுத்து போகாது, அழுகி அந்த அளவுக்கு போகாது. நாம் ஒரு மாதத்துக்கு கூட தாங்கும். கவரில் நல்லா ஸ்டோர் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு நமக்கு தேவைப்படுற போதெல்லாம் எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். புதினாவை பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வந்து நான் கீழே இருக்கிற அந்த தழையெல்லாம் உருவிட்டு அடிபாகத்தில் மட்டும் நல்லா சிசர் வச்சு கட் பண்ணிட்டேன். கட் பண்ணினதுக்கப்புறம் அந்த கீழே நான் தனியாக பிச்சு வச்ச கீரெல்லாம் நான் பிளேட்டில் வச்சுருக்கேன். நான் கட் பண்ணி வச்சதை நான் தனியாக வச்சுட்டேன். இப்போது ஒரு கவர் எடுத்து அந்த கவருக்குள்ளே நம்ம வச்சு ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு நாம் யூஸ் பண்ணிக்கலாம். நாம் எக்ஸ்ட்ரா நாம் ஆஞ்சி வச்சதை வச்சு நாம் வந்து இப்போது நம்ம வந்து உடனே இது வந்து துவையல் அரைச்சி சாப்பிட்டுடணும், இல்லைன்னா வீணாக போயிடும்.